காவிரியோட கிளை நதியில் முக்கியமான ஒரு ஆறு தான் இந்த கொள்ளிடம் ஆறு. எவ்வளவு பரந்து விரிந்த மணல் பகுதி, ரொம்ப இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதி. பெரிய பெரிய ஆலமரங்கள், பனை மரங்கள் நிறைய சூழ்ந்திருக்கு. இந்த ஆற்றுக்கு எதிர்க்க ரொம்ப அமைதியாக கம்பீரமாக ஏழு நிலை ராஜகோபுரம், மூவரால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். எவ்வளவு அமைதியாக இருக்குது பாருங்க. இயற்கையோட சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மிகப்பெரிய ஆலமரங்கள் நிறைய இருக்குது இந்த ஆத்தங்கரையோரம். இந்த ஆலமரத்துக்கு முன்னாடி ஏழு நிலை ராஜகோபுரம், ஆள் நடமாட்டமே இல்லை. இவ்வளவு அழகான ஆத்தங்கரைக்கு எதிர்க்க இருக்க இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருமழபாடி ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோயில் தாங்க. பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த கோயில் இவ்வளவு அமைதியாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. வருஷத்தில் ஒரு நாள் இந்த ஊரும் இந்த ஆத்தங்கரையும் இந்த கோயிலும் எப்படி மாறி இருக்குன்றதை பாருங்கள். அந்த நேரத்தில் உங்களால் இந்த ஏரியாவில் கால் தடமே பதிக்க முடியாதுங்க. ஆமாங்க, வாங்க நம்ம திருமழைப்பாடிக்கு போகலாம். அதே ஆலமரத்துக்கு கீழே எத்தனை பேர் உக்காந்துட்ருக்காங்க பாருங்க, நின்றுட்டுருக்காங்க பாருங்க. அந்த ராஜகோபுரத்தை நெருங்க கூட முடியாதுங்க, அவ்வளவு கூட்டம். இந்த திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோயிலில் நந்தியம்பெருமாளுக்கு திருமணம் நடக்குங்க. திருமண தடை நீங்கள் இந்த நந்தி கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நந்தி கல்யாணம் இந்த கோயிலில் நடப்பதற்கு முன்றே அவங்களுக்கு கல்யாணம் நடந்துடுமா. அதாவது நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நந்தி கல்யாணம் இந்த திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோயிலில் தாங்க நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, திருவையாறிலிருந்து ஐயாரப்பரே மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு இங்கே இருக்க வைத்தியநாத சுவாமி கிட்ட வந்து பொண்ணு கேட்குறாருங்க. ஒரு சிவன் கோயிலிருந்து சிவபெருமான் இன்னொரு சிவபெருமான் கோயிலுக்கு வந்து பொண்ணு கேட்டு திருமணம் இங்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு உற்சவம் ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க.
இந்த ஒரு நிகழ்வை பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இந்த சோஷியல் மீடியா கம்யூனிகேஷன் இல்லாத ஒரு காலத்தில் திருமணம் நடக்கும்போது யார் வீட்டில் பெண் இருக்காங்க, யார் வீட்டில் ஆண் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடத்தப்படுதோ அப்படின்னு தோணுங்க. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது ஒரு சாதகமான சூழ்நிலையை, பொண்ணு வீட்டாரையும் பையன் வீட்டாரையும் சந்திக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த மாதிரி வைபவங்கள் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சரி, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சென்னை செங்கல்பட்டு இந்த வழியில் போகிறவங்களுக்கு சிறந்த மார்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம தஞ்சாவூர் போக வேண்டியதுங்க. தஞ்சாவூர்லேருந்து திருவையாறுக்கு போயிட்டு அங்கேருந்து தாங்க நாம் திருமழைப்பாடி போகணும். தஞ்சாவூரில் ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து திருவையாறுக்கு பஸ்ஸை பிடிச்சோம்னா திருவையாறுலேருந்து நமக்கு திருமழைப்பாடிக்கு நிறைய பஸ் கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா திருவையாறை நோக்கி பயணத்தை தொடர்ந்தாச்சு. தஞ்சாவூர் டு திருவையாறு பாதை எல்லாமே எவ்வளோ பசுமையாகவும் நீர் நிறைந்ததாகவும் இருக்குன்னு பாருங்கள். திருவையாறு அப்படின்னாலே ஐந்து ஆறுகள் சுற்றி போகிற ஊர் அப்படின்ற மாதிரி தான் பேர். அதுவும் இந்த கார்த்திகை மாதம் டைமில் பயணம் செய்யும்போது இந்த ஆற்றுல தண்ணியை பார்க்க முடியுது. கண்ணுக்கும் மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு, திருவையாறுலேருந்து திருமழைப்பாடி. ஒவ்வொரு ஊருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உணவு சிறப்பு. இந்த திருவையாறு பகுதியில் அசோக அல்வா இந்த கடையில் ரொம்பவே நல்லா இருக்கும்னாங்க. கொஞ்சோண்டு அல்வா, மிக்சர், ஒரு ஃபில்டர் காப்பி, வேறு லெவல் புத்துணர்ச்சி கிடைக்கும். திருவையாறுலேருந்து நாங்கள் போன நேரத்துக்கு பேருந்து டைரெக்டாக திருமழைப்பாடிக்கு இல்லாததால் பக்கத்தில் இருக்க திருமானூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போக சொன்னாங்க. அங்கே திருமானூர்லேருந்து திருமழைப்பாடிக்கு பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது அந்த திருமானூர்லேயுமே பஸ்ஸு கிடைக்கல. அதனால் இந்த திருமானூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெருமாள் இருப்பார். ஸோ நாங்கள் திருமானூர்லேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு தாங்க திருமழைப்பாடிக்கு போக நேர்ந்தது. திருமானூர்லேருந்து ஒரு பதினைந்து நிமிஷ ஆட்டோ பயணம் சூப்பராக திருமழைப்பாடி வந்தாச்சு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் வரீங்க அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்க ஆத்தங்கரையோரம் கொஞ்சம் நேரம் கழிக்க மறக்காதீங்க. அவ்வளவு அருமையாக இருக்கும். இயற்கையோட ஆலமரங்கள் நிறைந்த அமைதியான ஒரு பகுதி.
இந்த கோயிலுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கேன். ஆனால் நான் வரும்போது அந்த நந்தி கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விசேஷத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன். உள்ளே போகவே முடியல. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போகணுங்கிறதுக்காகவே திருவையாறு ஐயாரப்பரை கூட பார்க்காம நேராக இவரை பார்க்க வந்தாச்சுங்க. திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு உள்ளே போகணுன்ட்டு. அந்த நந்தி கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். மார்ச் மாதம் பொதுவாக வரும். ஸோ அந்த டைமில் இந்த இடத்துல நிறைய கூட்டம் இருந்ததால் இந்த மாதிரி இந்த கார்த்திகை மாதம் இங்கே வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுலேயும் கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. இந்த அமைதியான சூழ்நிலையில் இந்த வைத்தியநாத சுவாமியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. அன்றைக்கி வந்து என்னால் உள்ளே கூட போக முடியல. இன்றைக்கி பொறுமையாக இங்கே இருக்க கோயிலில் இருக்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். இந்த கோயிலை பற்றி பார்த்தீங்கன்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவங்க மூணு பேருமே தேவார பதிகத்தில் பாடியிருக்காங்க. இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எட்டாம் நூற்றாண்டுலேயே கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கும். குறைந்தது ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான கோயிலுங்க. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வரும்போதே முதல் பிரகாரத்தில் வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு, அதாவது சுந்தராம்பிகை அம்மனுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போயிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நந்திகள், பஞ்ச நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து மூலவரை பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்பிரகாரத்தில் பிரம்மாவுக்கு முன்னாடி நாலு நந்தி இருக்குங்க. ஒன்பது நந்திகள் இந்த கோயிலில் இருக்கிறது ஒரு சிறப்பு. ஒரு முறை சுந்தரர் வந்து இங்கே சுற்றியுள்ள கோயில்கள்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க சிவனை பற்றி பாடிட்டு வராரு. ஆனால் இந்த கோயில் வந்து புதர்களுக்கு நடுவில் இருக்கிறதால சுந்தரர் இந்த கோயிலை பார்க்க முடியல. அதனால் சுந்தரர் பக்கத்து ஊருக்கு போகும்போது அன்னைக்கு இரவு தூங்கிட்டு இருக்கும்போது சிவன் வந்து அவரோட கனவுல வந்து திருமழைப்பாடியை பாட மறந்தனையே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ஓடோடி வந்து இந்த இடத்துல ஒரு பதிகம் பாடுறாரு. அதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சிடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கனே அப்படின்னு சொல்லிட்டு பாடின பாடல் தாங்க இந்த மழப்பாடி கோயிலை பற்றி தேவாரத்தில் சுந்தரர் பாடியது.
மூலவரை தரிசனம் செஞ்சுட்டு அந்த உள் பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். திருவையாறுலேயும் இதே மாதிரி சுற்று பிரகாரம் ரெண்டு அடுக்கில் பார்த்துருக்கேன். வேறு எந்த கோயிலில் இருக்குன்னு எனக்கு தெரியல. திருமழைப்பாடியிலையும் திருவையாறுலேயும் இந்த மாதிரி ரெண்டு அடுக்கோட சுற்று பிரகாரம் இருக்குங்க. இதுதான் அந்த சுற்றி வரும்போது கோஷ்டத்தில் பிரம்மாவுக்கு எதிர்க்க நான்கு நந்திகள் நான்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான்கு நந்திகளும் நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. உள்ளே வரும்போதே ஐந்து நந்திகள், பஞ்ச நந்திகள் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நாலு நந்திகள் பிரம்மாவை பார்த்த மாதிரி பிரம்மாவுக்கு முன்னாடி இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு, அதாவது பொதுவாக நாம் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் தலவிருட்சம் இங்கே பார்க்க முடியும். அதே மாதிரி சோமாஸ்கந்தர் ஒரே கல்லால் செய்யப்பட்டிருப்பார். மற்ற இடத்துல பார்த்திங்கன்னா உலோகத்தால் இருக்கும். சிவன், பார்வதி, முருகன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஜுரகேஸ்வரருக்கு தனியாக ஒரு சன்னதி. காய்ச்சல் இருக்கும்போது எங்கே இருக்க சிவனை வழிபட்டால் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல காணப்படக்கூடிய கஜ சம்ஹார மூர்த்தி, யானை தோல் போர்த்திய சிவன். நந்தியம் பெருமாளுக்கும் சுயசாம்பிகை தேவிக்கும் ஒரு சன்னதி. உள்பிரகாரத்தில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் மிகுந்த தூண்கள், பிரம்மாண்டமான கட்டிட அமைப்பு பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மன் சன்னதிக்கு, சுந்தராம்பிகை சன்னதிக்கு போகிறோம். இந்த சுந்தராம்பிகை சன்னதிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டோம்னா தோல் சாய்ந்த தோல் சார்ந்த நோய்கள் தீரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க லக்ஷ்மி தீர்த்தம். ஈவன் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்க மாதிரியே இந்த சாமிக்கு பேருமே வைத்தியநாத சுவாமி. அதனால் உடலில் ஏதாவது குறைகள் இருந்தால், நோய்கள் தீராத நோய்கள் இருந்தால் இங்கே இருக்க இறைவனை வழிபட்டு வந்தால் வேண்டிக்கிட்டோம்னா சரியாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருக்க மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வண்ணமயமாக புதுப்பிச்சிருக்காங்க. அழகம்மை, சுந்தராம்பிகை, பாலாம்பிகை அப்படிங்கிற பல பெயர்களால் இங்கே இருக்க அம்மன் அழைக்கப்படுறாங்க. அதே மாதிரி மூலவருமே பார்த்திங்கன்னா வைத்தியநாத சுவாமி, வஜ்ரஸ்தம்பநாதர், வைரத்தூண்நாதர் அப்படின்னு பல பேர்களால் அழைக்கப்படுறாரு. ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு புராண கதையும் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் ஒவ்வொரு வருஷமும் இந்த நந்தி கல்யாணம் நடைபெறுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவையாறிலிருந்து சிவனும் பார்வதியும் கூடவே நந்தியம் பெருமாளும் இந்த ஊருக்கு வராங்க. இங்கே இருக்க வைத்தியநாத சுவாமி கிட்ட சுயசாம்பிகை தேவியை பொண்ணு கேட்டு, அதாவது அவர் வசிஷ்டரோட பேத்தி அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த நந்தி தேவர் அப்படின்னு அழைக்கப்படுற செப்பேசருக்கும் ஒவ்வொரு வருஷமும் திருமணம் நடத்துகிறாங்க. இந்த திருமண காட்சியை பார்க்கும்போது திருமணம் தடைப்பட்டிருக்கவங்களுக்கும் அடுத்த வருஷம் திருமணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி கோரிக்கைகள் இருந்தால் இந்த நந்தி கல்யாணத்துக்கு பார்க்குறதுக்கு நீங்கள் திட்டமிடலாம். அதே சமயத்தில் மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா நீங்கள் மூலவர் எல்லா சாமியையுமே நெரிசல் இல்லாமல் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். நிறைய சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம். நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த இயற்கை எழில் சூழலுடன் அமைந்துள்ள ஒரு ஸ்தலம்ங்க. ஸோ இந்த கோயிலை பார்த்துட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருவையாறு போயிட்டு அங்கேருந்து தஞ்சாவூருக்கு எங்களோட பயணத்தை தொடர்ந்தோம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.